3 பஞ்சமி தொடர்ந்து இதை செய்யுங்க. ஒரு வெத்தலையும் 6 வெந்தயமும் போதும். அளவில்லா ஐஸ்வர்யம் கிடைக்கும். நினச்ச காரியம் ஒரே மாதத்தில் நடக்கும். இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ செப்டம்பர் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, அன்றைய தினம் பஞ்சமி திதி வருகிறது. அன்றைய தினம் நவராத்திரியாகவும் இருக்கிறது. அன்றைய தினம் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிங்க. இந்த நாளை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா கவலையே பட வேணாம். அடுத்த வளர்பிறை பஞ்சமி வருது இல்லையா, அப்போ இதை செய்யுங்க. தேய்பிறை பஞ்சமிக்குன்னு ஒரு வழிபாடுகள் இருக்குது, வளர்பிறை பஞ்சமிக்குன்னு ஒரு வழிபாடுகள் இருக்குது. இது வளர்பிறையில் செய்யக்கூடிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து 3 பஞ்சமி, எந்த பஞ்சமியில் ஆரம்பித்தாலும் சரி செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் நினச்ச காரியம் ஒரே மாதத்தில் நடக்கும். இந்த 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா ராவுகாலம் 10:30 to 12 வருகிறது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா மதியம் 3 to 4:30 வருது. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால காலையில் 6 to 7 சுக்கிர ஓரை வருது இல்லையா, அந்த நேரத்தில் நீங்கள் இதை செய்யுங்க. சப்போஸ் இந்த மாதம் நீங்கள் செய்யலை, அடுத்த பஞ்சமி திதி நீங்கள் செய்கிறீங்க. அடுத்த பஞ்சமி சப்போஸ் வியாழக்கிழமை வருது அப்படின்னா அப்போ வியாழக்கிழமை 6 to 7 செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செய்யக்கூடாது. ஏன்னா வியாழக்கிழமை 6 to 7:30 வரையும் யமகண்ட நேரம் இருக்குது. அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடாது. அதாவது நீங்கள் அடுத்த பஞ்சமி செய்கிறீங்க அப்படின்னா அன்றைய தினம் ராகுகாலம் யமகண்டம் இல்லை அப்படின்னா அந்த கிழமையில காலையில் 6 to 7 நீங்கள் செய்யலாம். அந்த நாளில் உங்களுக்கு காலையில் 6 to 7 ராகுகாலம் யமகண்டம் இது மாதிரி வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், இரவு 8 to 9 இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். செப்டம்பர் 26ஆம் தேதி பஞ்சமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 8:15க்கு ஆரம்பித்து அடுத்த நாள் 27ஆம் தேதி 10:17 வரையும் காலையில் வரையும் இருக்குது. லலிதாம்பிகை அவதரித்த நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளை லலிதா பஞ்சமி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் லலிதா சகஸ்ரநாமம் படிக்கிறதுனால எப்பேற்பட்ட தரித்திர நிலையில் இருக்கிறவர்களுக்கும் நல்ல வழி பிறக்கும், ஐஸ்வர்யம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்த மாதம் புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனாலையும் மகாலட்சுமிக்கு உரிய நாள் அப்படிங்கிறதுனாலையும் மகாவிஷ்ணு படம் இருந்தாலும் மகாலட்சுமி படம் இருந்தாலும் துளசி தீர்த்தம் கொஞ்சமும் பசும் பால் கொஞ்சமும் வச்சோம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டம் நீங்கி சண்டை சச்சரவுகள் நீங்கி வீட்டில் அமைதி நிலவி வருமானம் உயரும். தேய்பிறை பஞ்சமியில் நம்ம வாராகி அம்மனை வழிபடுவதனால எதிரி தொல்லை கடன் தொல்லையில இருந்து விடுபட முடியும். அதே போல் வளர்பிறை பஞ்சமியில் வாராகி அம்மனை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அளவில்லாத ஐஸ்வர்யம் கிடைக்கும். இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா வாராகி அம்மனை இஷ்ட தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் நினச்சி வழிபடுறவங்களோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா அதிகரிச்சுக்கிட்டே வருது. உக்கிர தெய்வங்களில் ஒருத்தராக இருக்கக்கூடிய இந்த வாராகி அம்மனை இஷ்ட தெய்வமாக நம்ம வழிபடுறோம். ஏன் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், எதிரி தொல்லை எல்லாத்தையுமே இந்த அம்மன் உக்கிரமாக இருந்தாலும் நம்ம மீது அவ்வளவு அன்பு செலுத்தி நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் விளக்கக்கூடியவள். படிப்படியாக நம்மளுடைய கஷ்டம் குறையும் அப்படின்னு வாராகி அம்மனை தொடர்ந்து வழிபட்டு கொண்டு இருக்கிறோம். பஞ்சமி திதியில் ஏகப்பட்ட பஞ்சமி இருக்குது. கருட பஞ்சமி, நாக பஞ்சமி, தனிஷ்டா பஞ்சமின்னு இறந்தவர்களுக்கான பஞ்சமி கூட இருக்குது. இது போல் லலிதா பஞ்சமி அப்படிங்கிற இந்த நாள் மிகச்சிறப்பான ஒரு நாளாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த நாளில் இந்த பரிகாரத்தை நீங்கள் ஆரம்பிங்க. நான் சொன்ன மாதிரி இந்த நாளை நீங்கள் தவற விட்டுட்டாலும் கவலைப்பட வேணாம். அடுத்த வளர்பிறை பஞ்சமியில் இதை நீங்கள் செய்யலாம். நீண்ட நாளாக ஒரு காரியத்தை நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அது நடைபெறவே இல்லை, தடையாயிட்டே போகுது அப்படின்னு புலம்புறவங்களாம் இருப்பாங்க. அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணுக்காக அல்லது பையனுக்காக திருமண வரன் வேண்டி இருப்போம் எத்தனையோ பேர். அவங்களுக்கு திருமணம் தடைபட்டுக்கிட்டே இருக்கும், தள்ளி போய்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறவங்க வளர்பிறை பஞ்சமி திதியை தவற விட்டுடாதீங்க. இந்த வளர்பிறை பஞ்சமியில் வாராகி அம்மனை நினச்சி நீங்கள் உங்களுக்கு எந்த காரியத்தில் தடை இருந்தாலும் சரி, அந்த காரியத்தில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகி காரியத்தில் வெற்றி உண்டாகும். இந்த பரிகாரத்தை நான் ஏற்கனவே டைம் சொல்லிட்டேன், எந்த நேரம் செய்யணும்னு. இப்போ எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை குளிச்சுட்டு தான் செய்யணுமா அப்படின்னா கட்டாயம் குளிச்சுட்டு தான் செய்யணும். அடுத்தது பார்த்திங்கன்னா தீட்டு காலங்களில் இதை செய்யலாமானா செய்யக்கூடாது. சுத்தமாக இருந்து கொண்டு தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். ஆண் பெண் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். நீங்கள் இந்த பரிகாரத்தை காலையில் எந்திரிச்சதுமே நீங்கள் வாராகி அம்மன் படம் இருக்குது அப்படின்னா அதை தொடச்சிட்டு பொட்டு வச்சு சந்தன குங்குமம்லாம் வச்சுடுங்க. சிலை இருக்குது அப்படின்னா அபிஷேகம் செய்து அதற்கு சந்தன குங்குமம் இட்டு வச்சுக்குங்க. அடுத்தது சாமி படத்துக்கு முன்பாக, வாராகி அம்மன் படத்துக்கு முன்பாக வெத்தலை பாக்கு, அதில் ஒரு 2 வாழைப்பழம் வச்சு சாமிக்கு வச்சிருங்க. அம்மனுக்கு நெய்வேத்தியம் ஏதாவது செய்து வைக்க முடிந்தது அப்படின்னா செஞ்சு வைங்க. வைக்க முடியல அப்படின்னா இந்த வாழைப்பழமே போதும். அடுத்தது நீங்கள் எத்தனை விளக்கு ஏற்றி இருந்தாலும் சரி, ஒரு அகல் தீபம் கட்டாயமாக ஏற்றி வச்சிருக்கணும். அடுத்தது ஒரு வெற்றிலையை எடுத்துக்குங்க. அந்த வெத்தலை பச்சை வெத்தலையாக, அதாவது இளம் பச்சையாக இருக்கும்ல, அந்த வெத்தலையை எடுத்துக்குங்க. கரும் பச்சையாக இருக்கும்ல, அந்த வெத்தலை எடுத்துக்க கூடாது. சில வீடுகளெல்லாம் தொட்டியில் வளர்ப்பாங்க, கரும் பச்சையாக சின்னதாக வெத்தலை இருக்கும், அந்த வெத்தலைலாம் எடுத்துக்கக்கூடாது. நல்ல வெத்தலையாக எடுத்து அதை மஞ்சள் நீரில் கழுவி காம்போடு எடுத்துக்கணும். சில பரிகாரங்கள்லாம் காம்பு இல்லாமல் நம்ம பயன்படுத்துவோம், அது மாதிரி இருக்கக்கூடாது. இதை தரையில் அமர்ந்து நம்ம இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. ஒரு மணப்பலகையோ இல்லை பாயோ ஏதாவது ஒன்று விரிச்சிக்குங்க. இதை வடக்கு நோக்கி செய்ய வேண்டும். அடுத்தது 6 வெந்தயம் எடுத்துக்குங்க. எண்ணி 6 வெந்தயம் இருந்தாவே போதும். வெத்தலை கிழிசல் இல்லாமல் இருக்கணும். இப்போ வெத்தலையோட நடுவில் இந்த வெந்தயத்தை வைங்க. என்ன காரியத்துக்காக நீங்கள் செய்கிறீங்களோ அந்த காரியத்தில் இருக்கக்கூடிய தடை அகல வேண்டும், அந்த காரியம் விரைவிலேயே நடைபெற வேண்டும். பணம் வேணும் உங்களுக்கு, பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னா பணவரவு அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு மனதார வேண்டிக் கொண்டு ஒவ்வொரு வெந்தயமாக அந்த வெத்தலையில நீங்கள் வைங்க. இது மாதிரி வேண்டி முடித்த பிறகு இந்த வெத்தலையில் இருக்கக்கூடிய அந்த வெந்தயத்தோட அப்படியே வாராகி அம்மன் பாதத்தில் வச்சிடுங்க. நீங்கள் அந்த நாள் முழுவதும் அப்படியே இருக்கட்டும். இதை நீங்கள் அடுத்த பஞ்சமியில் இரவு 8 to 9 தான் செய்கிறீங்க அப்படின்னா ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதை செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அங்கேயே வச்சிடுங்க. இரவு படுக்க செல்வதற்கு முன்பாக இந்த வெத்தலை, அந்த வெந்தயம் இதை எடுத்து நீங்கள் செடி வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த செடிக்கு கீழே அடியில் போட்டுடுங்க. வெந்தயம் வெளியில் தெரியக்கூடாது, அது மாதிரி போட்டு கொஞ்சம் மண்ணை போட்டு மூடிடணும். இதை மண்ணுக்கடியில் போட்டு, குறிப்பாக துளசி செடி இருக்கக்கூடிய தொட்டியில் அடியில் போட்டு மூடி வைக்கிறது தான் சிறந்த பலனை தரும். தொடர்ந்து 3 பஞ்சமி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.